Hi friends, welcome back to ErodeToAmerica. Mango பிரெட்டில் dessert பார்க்கலாமா? மேங்கோ சீசன் முடிய போகிறதுக்குள்ளே இப்படி ஒரு டெசர்ட்டை சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போ மேங்கோவை இப்படி மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பல்ப் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ மில்க்கு, சுகர் பவுடரு, அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி கொஞ்சம், கண்டென்ஸ் மில்க், அதுக்கப்புறம் விப்பிங் க்ரீம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் போடணும், விப்பிங் க்ரீம் ஆட் பண்ணிக்கேன். இந்த மேங்கோவில் பாதி பல்ப் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம், பாதி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே மேலே குங்குமப்பூ கொஞ்சம் போட்டுக்கலாம். திரும்பவும் அந்த மேங்கோ ஹாஃப் பல்பில் கொஞ்சோண்டு மில்க் பவுடரு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் கிரைண்ட் பண்ணி இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கண்டென்ஸ் மில்க்கும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து இப்போ அந்த ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ரெடி. இப்போ ஒரு பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலில் இந்த மாதிரி வட்டமாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த வந்து ப்ரெட்டில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாங்க. நமக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே இன்னொரு ப்ரெட்டு வச்சு அந்த மில்க் எடுத்து வச்சோம், அது ஃபுல்லாக மேலே போட்டு சூப்பராக ஃப்ரிட்ஜில் ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சு சில்லுன்னு சாப்பிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy life.